நிறைந்திருப்பவளே எனதற்கு என்னை நாடு வரம்பொருளே, நிறைந்திருப்பவளே எனதற்கு என்னை நாடு வரம்பொருளே, கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே. வணக்கம். சரணம் சொல்லி கூப்பிடுவோம் அந்த சபரிமலை வாசனை, வரணும் என்று அழைத்திடுவோம் வரம் கொடுக்கும் ஈசனை, அருளை தரும் ஆண்டவனே அன்பருக்கு மித்திரனே, சிரம் தாழ்த்தி வணங்குகின்றோம் ஹரிகர சுதன் ஐயப்பனை. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசர் மைந்தனே. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசர் மைந்தனே. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா.
சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயந்தனையே போக்கிடுவான் பந்தளத்து பிள்ளை.
சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, சிந்தனையே போட்டிடுவர் மைந்தனின் பிள்ளை.
அபயம் என்று வருவோர்க்கு அகன்றிடும் தொல்லை, அவனின்றி அவனில்லையே அணுவும் அசைவதில்லை. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
ஆதி வீரனே வீரமணி கண்டனே சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசன் மைந்தனை.
வீட்டை விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோம், கூட்டு சரணம் போட்டு எருமலை பெற்று செல்வோம். வீட்டை விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோம், கூட்டு சரணம் போட்டு எருமலை பெற்று செல்வோம். வீட்டை துள்ளி ஆடும் போது பேரின்பம் கொள்வோம், சுவாமி தந்தகத்தோம் ஐயப்ப தந்தகத்தோம். வீட்டை துள்ளி ஆடும் போது பேரின்பம் கொள்வோம், கோட்டை காவலர் பாபர சாமியை கொண்டாடி மகிழ்வோம். சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
இல்லாதி வீரனே மணி கண்டனே
சீர்மேவும் சபரிமலை நாதன் அருள் தேடு, ஈரென்பது படியேறி ஈசன் பதம் நாடு. சீர்மேவும் சபரிமலை நாதன் அருள் தேடு, ஈரென்பது படியேறி ஈசன் பதம் நாடு.
நாடு
பாரெல்லாம் பார்த்து நிற்கும் பரமனின் திருவீடு, நாராயணன் சொல்லிலேயே நாவினிக்க பாடு.
பாடு
சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா.
சரண சரணம்
ஓம் சுவாமியே.
சரணம் ஐயப்பா.
பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டிற்கு நல்ல பயனுள்ள சிங்கார கலையரங்கில் என் சார்பாக, என் கலைகள் சார்பாக நன்றி நன்றி கருத வணக்கம் வணக்கம் வணக்கம். இளங்கிளியே என்னை தாலாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. ஏழு இளங்கிளியே என்னை தாலாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. எம்மாங்க பாட்டு அது நான் பாட கேட்டு உன்னை பாராட்ட ஆள் இல்லையே, அடி கண்ணம்மா பாராட்ட ஆள் இல்லையே.
இலக்கிடிய என்ன தாளாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
சோலை குயில் தேடி என்னை பார்க்க வந்துவிடும், புது பாடல் கேட்டு வரும், ஆடி வெள்ளம் ஓடி வந்து ராகம் சொல்லி தரும், எந்த ராகம் சேர்த்து விடும். சோலை கோயில் தேடி என்னை பார்க்க வந்துவிடும், புது பாடல் கேட்டு வரும், ஆடி வெள்ளம் ஓடி வந்து ராகம் சொல்லி தரும், எந்த தாகம் தீர்த்து விடும்.
சொல்லிதரும்
ஒத்தேடி பாத அது தேரும் வரும் நாளு, ஒத்தேடி பாத அது தேரும் வரும், எல்லா நாளை மாறி வரும், நிலவு கூட பூமி வரும், எல்லா நாளை மாறி வரும், நிலவு
வரும் நாளே நிலவு கூட பூமி வரும்.
ஏழு இளங்கிளியே என்னை தாளாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா? அன்பில் இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா, வெற்றி முத்தை எல்லட்டுமா? சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா? அன்பில் இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா, வெற்றி முத்தை எல்லட்டுமா? ஒத்தேடி பாத அது தேரும் வரும் நாளு, ஒத்தேடி பாத அது தேரும் வரும்.
வரும் நாளே
எல்லா நாளை மாறிவிடும், நிலவு கூட பூமி வரும். எல்லாம் நாளை மாறிவிடும், நிலவு கூட பூமி வரும். ஏழே
ஏழக்கிளியே உன்னை தானாட்டு இசையே பாடாத நான் இல்லையே.
அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு உன்னை பாராட்டால் இல்லையே. அடி கண்ணம்மா பாராட்ட ஆள் இல்லையே. அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலைசாமி மலையாத்தாக்கு மகளாக பிறந்து ஏழு அண்ணன்மார்களுக்கு உடன் பிறந்து எட்டாவதாக பெண் குழந்தையாக பிறந்ததா வெள்ளையம்மா என்ற பயநாமத்தை சூட்டி சீரும் சிறப்புமாக வளர்த்து வருகிறார்கள். அண்ணன் என்ன சொன்னாங்க?
என்ன?
ஆம்பளைகளே பார்க்க கூடாதுன்னு சொன்னாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
யாரையும் பார்க்க மாட்டோம்.
ஆமா.
ஏன் சொன்னாங்க? எதுக்கு சொன்னாங்க? அவங்க எதை சொன்னாலும் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க.
எதுக்கு? ஆமா ஆமா.
இருந்தாலும் வந்த வேலையை பார்க்கணும்.
பார்க்கணும் பார்க்கணும்.
வேலை பார்க்க உங்களுக்கு பிடிக்குமா?
எங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா.
பிடிக்குமா? வேலையை கொடுத்தா கரெக்டா செய்வீங்களா?
வேலை இல்லைன்னா சோறு கிடைக்காது.
செய்ய அப்படியா?
ஆமா ஆமா.
இல்ல உங்கள்கிட்ட வேலை கொடுத்தா நீங்க செய்வீங்களா?
கண்டிப்பா செய்வோம்மா.
நம்பி கொடுக்கலாம்ல, கைவிட்டுற மாட்டீங்களே.
கண்டிப்பா. அதெல்லாம் கைவிட மாட்டோம்.
அதையும் அங்க கைய விட்டீங்க.
இல்லைம்மா இங்கே.
அப்படியா?
ஆமா
என்ன வேலைன்னா ஆடு மேய்க்கிற வேலை.
ஆமா.
நான் வந்தது படிச்சு பாலாகிறதோட ஆடு மேய்ச்சி ஆளாகலான்னு ஆடு மேய்க்க வந்துட்டேன்.
ஆ சரி.
நான் மட்டும் போய் மேய்க்க வாயில நீங்கெல்லாம் வரீங்களா?
ஆ
ஏன்னா மேய்க்க போற இடம் காட்டுக்குள்ள.
ஆ
காட்டுக்குள்ள ஆட்டை மேய்க்கணும்.
கண்டிப்பா.
ஆட்டையும் பார்க்கணும், ஆட்டையும் பார்க்கணும். இந்த தண்ணி மட்டும் நீங்க காட்டுங்க.
மாட்டோம் பார்க்கலாம். ஆமாம்மா, தண்ணியெல்லாம் அருமையாக காட்டுறோம்.
காட்டுவீங்களா? காட்டுவீங்கல்ல?
ஐயோ.
போலாம்ல?
ஆ போலாம்.
விடல புள்ள நேசத்துக்கும் செவத்த புள்ள பாசத்துக்கும் அழகர் மல்ல காத்து வந்து தூது சொல்லாதோ. விடல புள்ள நேசத்துக்கும் செவத்த புள்ள பாசத்துக்கும் அழகர் மல்ல காத்து வந்து தூது சொல்லாதோ. வாசமல்லி பூத்திருக்கு வாக்கப்பட காத்திருக்கு, வாச மல்லி பூத்திருக்கு வாக்கப்பட காத்திருக்கு. தங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா. விடல புள்ள நேசத்துக்கும் செவத்த புள்ள பாசத்துக்கும் அழகர் மல்ல காத்து வந்து தூது சொல்லாதோ. ஏகப்பட்ட ஆசை வந்து இவ மனசு தாக்குதையா, உன்னை நினைச்சு மனசுல எனக்கு ஏக்க வந்தது. ஏகப்பட்ட ஆசை வந்து இவ மனசு தாக்குதையா, உன்னை நினைச்சு மனசுல எனக்கு ஏக்க வந்ததையா. தோப்புக்குள்ள குருவி எல்லாம் சொந்தம் கொண்டு பேசுது, சொந்தமுள்ள நாமும் இங்கே ஜோடி எப்போ ஆவது. ஊருக்குள்ள பார்த்து வச்சு தேடி ஒண்ணு பார்க்கணும், ஊரடங்கி போன பின்னே நாம மட்டும் பேசணும். சந்தனத்தை பூசவா கொஞ்சம் ஒண்ணு போடவா, தங்கமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா. வெடல புள்ள நேசத்துக்கும் செவந்த புள்ள பாசத்துக்கும் அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாதோ. மாமன் பெத்த மருது ஒண்ணு மறந்திருக்க முடியலையே, அருகே மருகே உருகி கலந்து பாட வைக்கிறேன். மாமன் பெத்த மருது ஒண்ணு மறந்திருக்க முடியலையே, அருகே மருகே உருகி கலந்து பாட வைக்கிறேன். மீசையுள்ள ஆம்பளைக்கு ரோசம் ஒண்ணு போதுமா, மிச்சங்கள மீதங்களே நானும் சொல்ல வேணுமா. பச்சை கிளி நெஞ்சுக்குள்ள மோகத்தீயில் வாட்டுற, பாகங்களை மூடி வச்சு காவலாக காத்திரேன். கேட்டு கேட்டு மாப்பிள்ளை புத்தி மட்டும் போதல, கோபப்பட்ட லாபம் இல்ல, சேர்ந்துகிட்ட பாவம் இல்ல. வெள்ள புள்ள நேசத்துக்கும் சிவந்த புள்ள பாசத்துக்கும் அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாதோ. வாச மல்லி பூத்திருக்கு வாக்கப்பட காத்திருக்கு, வாச மல்லி பூத்திருக்கு வாக்கப்பட காத்திருக்கு. தங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா. வளர புள்ள நேசத்துக்கும் சிவந்த புள்ள பாசத்துக்கும் அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாதோ.
வந்து தூது சொல்லாதோ.
இருந்தாலும் எங்க அண்ணனை எப்படி வளர்த்தாங்கன்னு அருமை பெருமையை சொல்லிட்டு அப்புறமா ஒரு வேலை உங்களுக்கு கொடுக்குறேன்.
கண்டிப்பா.
அந்த வேலையை செஞ்சீங்கன்னா நுழைவு வாயில இருக்க உங்களுக்கு அரண்மனைக்கு உள்ள வேலை போட்டு தந்துடுறோம்.
அம்மா கரெக்ட். கண்டிப்பா.
அப்படியா பாப்பீங்கல்ல?
அம்மா அம்மா
அருப்புக்கோட்டை அண்ணன்னா திருப்பத்தூரா திருப்பத்தூரா மலைசாமி பெற்றெடுத்த வெள்ளையம்மா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா அருப்புக்கோட்டை ஆடாடா திருப்பத்தூரா திருப்பத்தூரம் மலைசாமி அடடா பெற்றெடுத்தேன்.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா ஒருத்துக்குத்தான் அண்ணனா ஒரு மகளா ஒரு மகளா ஓவியம்மா நான் தான் வெள்ளையம்மா.
ஒரு மகளாய் ஒரு மகளாம் அடா ஒருத்திக்கிட்டா அடடா ஒரு மகளாம் ஒரு மகளாம் ஓவியமா வெள்ளையம்மா பிறந்தவளாம்.
ஒரு மகளா ஒரு மகளா ஏழு பேரு அண்ணனா உடன் பிறந்த உடன் பிறந்த இளைய கண்ணி நான் தான் வெள்ளையம்மா.
உடன் பிறந்த உடன் பிறந்த ஆடா ஏழு பேரு அடடா உடன் பிறந்த உடன் பிறந்த இளைய கண்ணி நான் தான் வெள்ளையம்மா.
உடன் பிறந்த அருப்பு கோட்டை அண்ணனா கருப்பு சேலை கருப்பு சேலை அச்சடிச்ச எனக்கு சாய சேலை.
கருப்பு சேலை கருப்பு சேலை ஆடா அருப்பு கோட்டை ஆடாடா கருப்பு சேலை கருப்பு சேலை அச்சடிச்சே வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
கருப்பு சேலை கருப்பு சேலை அஞ்சு மஞ்ச எனக்கு அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அரங்கிலியா வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச.
அரக்க மஞ்சே அரக்க மஞ்சே அட அஞ்சு மஞ்சே ஆடாடா அரக்கு மஞ்சே அரக்க மஞ்சே அரும்படினா வெள்ளையம்மா குளிக்க மஞ்சே ஏலேலோ.
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச வெள்ளையில எனக்கு ரவுக்கையெல்லாம் ரவுக்கையெல்லாம் விதவிதமா எனக்கு ஆடைகள்லாம்.
ரவிக்கலாம் ரவிக்கலாம் ஆனா வெள்ள நல்ல எனக்கு ரவிக்கலாம் ரவிக்கலாம் விதவிதமா எனக்கு ஆடைகளாம்.
ரவுக்கையெல்லாம் ரவுக்கையெல்லாம். இப்படியெல்லாம் வளர்த்தாலும் என்ன வேலை உங்களுக்கு விடுறேன்னா ஆம்பளையே பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா அப்படியெல்லாம் இருக்க முடியுமா?
எப்படின்னா முடியும்?
முடியாது. ரெண்டு கை சேர்ந்து தட்டினாதான் ஓசை வரும்.
ஆமா கண்டிப்பா.
தனியா தட்டுனா ஓசை வருமா?
ஒண்ணுமே கிடையாது.
வராதுல்ல.
ஆமா ஆ
இந்த வந்துட்டேன் பாருங்க, தட்டுறதுக்கு வந்தாச்சு. அதனால உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறேன்.
ஆமா சரிம்மா.
எங்க அண்ணன் சொன்னதை நான் கேட்க கூடாது.
ஆமா
எங்க நான் உங்கள்கிட்ட சொல்றது எங்க அண்ணன்ட்ட நீங்க சொல்லக்கூடாது.
நாங்க சொல்லவே மாட்டோம். ஆமா ஆமா ஆ ஆமா
அப்படியா? சரிப்படுவீங்களா? அதுக்கு பேசுறவங்கள்ட்ட செயல் இருக்காது. நீ வேலையை கேட்டு உனக்கு வேலையை கொடுத்து நீ செய்யலைன்னு வச்சுக்க, வேலையை விட்டு நான் தூக்கிடுவேன். அப்புறம் வருத்த வருத்தப்படக்கூடாது.
ஆமா
அப்புறம் வருத்தப்படக்கூடாது.
ஆமா
ஆ
எங்கள்கிட்ட வேலையெல்லாம் கொடுத்துதான் பாருங்களேன்.
உங்கள்கிட்ட நீ நீனுமா தம்பி நீனு செய்வியா அப்ப வேலை?
ம்
அப்படியா? உனக்கு எப்படி தெரியாது?
ம் ம்
என்ன பழகிட்டோம்னா என்ன சூப்பரா இருக்கு.
அப்படியா? இருந்தாலும் என் மனசுல உள்ளது உங்கள்கிட்ட சொன்னேன்னா எங்க அண்ணன்ட்ட சொல்லிருவீங்களோன்னு பயமா இருக்கு.
இல்லைம்மா சொல்ல மாட்டோமா.
இருந்தாலும் இந்த இடத்துல ஆம்பளைய வரக்கூடாது. ஆம்பளைங்க யாராவது வந்தா கூட்டி கொண்டு என்னகிட்ட விட்டுருங்க.
ஆமா ஆமா ஆ
அந்த வேலையை தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த வேலையை நீங்க சரியா செஞ்சுட்டீங்கன்னா அப்புறம் அரண்மனைக்கு உள்ள வேலையை உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன்.
ஆ ஆ
ஏ அப்ப அரண்மனைக்கு உள்ள வேலை நீ அப்படியா?
நாங்க பாத்துக்கிறோம்.
முதல் இந்த வேலையை கொடுத்து பார்ப்பேன். இதை சரியா செஞ்சாதான் உள்ள வேலை. இல்லைன்னா நுழைவு வாயிலே உட்காந்துருக்க வேண்டியதான் விடுகிற வரைக்கும்.
கண்டிப்பா.
கொடுக்கறத பார்த்து கொடுக்குறியா அந்த படத்துக்கு
கொடுத்துட வேண்டியதான். அப்ப என்ன கல்லு கட்டு கருப்பாய் மண்டபத்துல வேலையை கொடுக்க வேண்டியதான். கொடுத்துருவோமா?
அம்மா
மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான் எப்பதான் வருவீங்க உள்ளம் எங்குது அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செல்ல மேலதானே சமச்சேனே. நான் பூ முடிஞ்சே பொட்டும் வச்சே உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ளோ எங்குது அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
எப்பத்தான் வருவீக உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு தாகம் சுவாடுது.
உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரந்தான், நான் தூங்கி ஆனவையா பல காலந்தான். மாமா மக அத்தை மக முறை சேரத்தான், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறத்தான். என் உடல உசுருமா விட்டுக்கொண்ட மாமனே, என்னை தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு காவலே. உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சளை குளிச்சு மஞ்சத்தில் வாழுறேன். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ளோ எங்குது அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
ஏங்குது ஆடுது, எப்பத்தான் வருவீக உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
நூறாண்டு கால நம்ம புகழ் வாழத்தான், என்னால ராசாலிங்க விளையாடத்தான்,
ஏய்,
வள்ளுவர் வாசகிய போல் வாழத்தான், வாழ்க்கையில நீயும் நல்ல துணையாகத்தான். உன்னை கட்டுகிறேனையா நீயே புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா.
ஆமா ஆமா.
ஒரு சித்திர மாசத்தை முத்தத்தை கொடுத்து முத்திர பறிக்கத்தான். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ளோ எங்குது அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
எப்பத்தான் எப்பத்தான்
தன்ன நானே தன்னே நானே தன்ன நானே தன்ன நானே.
தன்னானே.